அரக்கோணத்தில் பாலியல் குற்றச்சாட்டு எழுந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முக்கியமான நபராக வந்து தெய்வச்செயல் இருந்தார். அதாவது பார்த்திங்கன்னா இருபது வயசு நிரம்பிய ஒரு பெண் வந்து இப்போ வெளியே வந்து பேட்டி கொடுத்தாங்க. எங்களை வந்து தவறான வழியில் பயன்படுத்துகிறாங்க, பல சார்களுக்கு தப்பு தப்பாக பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அவங்க பேட்டி கொடுத்தாங்க. என்னை போல் இருபது பேர் பாதிக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொன்னாங்க. இருபது பேர் தானா இல்லை அதுக்கு மேலேயாங்கிறத அது வந்து ஆய்வுக்கு பிறகு தான் தெரியும். அந்த அதுக்கு முக்கியமான பொறுப்பாக இருந்தவர் தான் தெய்வச்செயல். இப்போ அவருங்க வந்து கட்சி மேலிடம் வந்து அவர் வந்து பொறுப்புலேருந்து நீக்கியிருக்கதா சொல்கிறாங்க. புதிய பொறுப்பாளர்களை வந்து நியமிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அது வந்து போதுமான நடவடிக்கைன்னு தெரியல. அது கண்டிப்பாக அது பிறகு காவலர் வந்து அவரை விசாரித்து என்ன தண்டனை கொடுக்கணுமோ நீதி அது நீதிமன்றத்தை கொண்டாந்து நிறுத்துவாங்க. அது நடக்கும், ப்ராசஸ் போகும். பல மகளிர் அணியெல்லாம் வந்து எல்லாருமே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பெரிய பிரச்சனையாக அது போயிட்டுருக்கு. அதே போல் இப்போ அமலாக்கத்துறையும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இதே மாதிரி வந்து தெய்வ செயலை நீக்கின மாதிரி அங்கே வந்து அமலாக்கத்துறையில் வந்து நம்ம டாஸ்மாக் ரைடு போயிட்டுருக்கு. அதுக்கு பற்றி எதுவுமே இன்னும் வாயை திறக்கல. அது அதுக்கு யார் பொறுப்பாளர்கள், யார் எதனால இந்த செயல் நடந்தது அப்படின்ட்டு அதுக்கும் வாய் திறந்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. விரைவில் திமுக அது தலைமை அதில் அதுக்கும் யாரையாவது கை நீட்டுமா கை கட்டுமாங்கிறத பார்ப்போம். நன்றி.